லே முத்து, லே அங்கே காலை லே அங்கடா கூடிய வாரியில் லே கடிச்சா, வாரியில் கடிச்சு போட்டிருக்கா, பொம்மையை கடிச்சு போட்டிருக்கா, அங்கே செருப்பு ஷூ எல்லாம் கடிச்சு போட்டிருக்கா. அழுது பென்சிலை கடிச்சிட்டியா? நேற்று வந்து அழுதுட்டு நிற்கியா? ரப்பரை கடிச்சு எங்கே கொண்டு போட்டா? ரப்பரங்கல அங்கே ஒரே சண்டை, ரப்பரை காணலை பென்சிலை காணலைன்னு சொல்லிட்டு. ஆ கொ- கொப்பனுக்கு வீட்டுக்கு போல நீ இங்கே ஏமாந்து கிடக்கா? கொம்மை எங்க? கொம்மையை விட்டு போயாமல எங்கே ஏமாந்து கிடக்க? சப்பட்டாயிரு ஆள மண்டையன். ஆ தொலைச்சி போன தாளி. சோறு வச்சா சோ சோறு அவ்வளோ காக்கா தின்னது வரைக்கும் பார்த்துட்டு நிற்பான். ஆ ஆ ஆ சோறு பெருக்கி போட ராஸ்கல். ஆ என்ன? ஆ கொ- குப்பண்ட போயாமல ஜட்டி எங்கல நிற்கிற நிற்கிறோங்க. நேற்று பெல்ட்டு பெல்ட்டு எங்கே எங்கே கொண்டு போட்டா நேற்றுக்கு? டேய் நேற்று பெல்ட் எங்கே கொண்டு போட்டா முத்து? நேற்று பெல்ட் எங்கே கொண்டு போட்டா? நேற்று நேற்று பெல்ட் எங்கே கொண்டு போட்டா? பெல்ட் எங்கே நேற்றுக்கு கட்டி விட்டாங்க? களத்தி அங்கே கொண்டு போட்டிருக்க செடி மூட்டுக்க. நேற்று ஏடி எடுத்துகிட்டு வந்து கட்டி விட்டுருக்கேன். ஆ வாய்க்குள்ளே என்னத்தையும் க ஆனால் அந்த சோப்பு குளித்த சோப்பு அம்முடைய கடிச்சு பிச்சு வாரியில் ஈக்கு ஈக்கு மரம் அவ்வளோ பிச்சு எடுத்துருக்குது. ஆ ஏலே ஒரே வாய் குறு குருன்னு எருமோ. ஆ சூப்பிட். ஆ நீ குப்பன்ட்ட போ, உனக்கு குப்பன்ட்ட போ. இங்கேயே வந்து கிடக்கியா? ஆ லே முத்து, லே முத்து, இங்கே பாரு, இங்கே வா. எலுமில் செருப்பெல்லாம் கடிப்பியல? செருப்பு கடிப்பியல நீ? லே லே முத்து, இங்கே இங்கே பாருல. லே இங்கே வா, இங்கே இங்கே வா. செ செருப்பு இங்கே வால. இங்கே ரப்பரெல்லாம் கடிக்கிறது, செருப்பெல்லாம் கடிக்குது. நீ கடிப்பியா? நீ கடிப்பியா? கடிச்ச மாட்டேன் சொல்லு. லே நீ கடிச்ச மாட்டேன் சொல்லு. கடிப்பியா முத்து? ஆ இல்லை சப்பட்டாயாரு சொறி பட்டி சொறி முத்து, இல்லை சொறி முத்து. ஆ எல்லா சாமான் அவ்வளோ பொம்மையை கடிச்சு போட்டானே ஒரே சண்டை வீட்டில். பொம்மையை கடிச்சு பிச்சு தலை காலெல்லாம் பிச்சு எறிஞ்சு வச்சிருக்கா. பொம்மையை பிச்சு எறிஞ்சு வச்சிருக்கான். அதை கடிச்சிறான், இதை கடிச்சிறான். ஏறு விலையை கொடுத்து போடுவேன். இவரு ஏன் வாங்க மாட்டாவள? கடிக்காதல, கடி கடிக்காத. என்ன வலிக்குது தெரியுமா கடிக்க? உன்னை நான் கடிக்கட்டாப்பா? நீ என்னை கடிச்சா உன்னை நான் கடிப்பேன். நீ என்னை கடிச்சா உன்னை நான் கடிப்பேன். பார்த்து அப்போ நானும் கடிப்பேன், நானும் கடிப்பேன். ம்? நீ கடிச்சா நானும் கடிப்பேன். ம். இங்கே வாழ நானும் கடிப்பேன். ம், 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 ஆ உன வலிக்குவா? அதே போல தான் எங்களுக்கும் வலிக்கும். உன வலிக்குவா? உன வலிக்குவான்னு கேட்கே. அதே மாதிரி எங்களுக்கும் வலிச்சோம். கடிக்காதல முத்த, ஆ தொலைச்சு போடுவேன். ஆ ம் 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 ம்.